ஹாய், வணக்கம். வாங்க, அருமையாக ஒரு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது என்னோடய கிச்சன் கிடையாது. கூட கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். நான் இப்போ எங்கள் ஊருக்கு வந்திருக்கேன். எங்கள் பாட்டி வீட்டுக்கு தான், கிராமத்துக்கு தான் வந்திருக்கேன். வாங்க, கோழி கூண்டில் எதுனா கோழி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். முட்டை வச்சுருக்கான்னு பார்க்கலாம். எதுவும் இல்லை. சரி, இப்போ வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இங்கெல்லாம் நல்லா காரசாரமாக சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி சிக்கன் குழம்பு நல்லா காரசாரமாக தான் நான் வைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இங்கே நிறைய சேர்ப்பாங்க. அதேமாதிரி நானும் சேர்த்துக்கிறேன். இது 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவெல்லாம் கிடையாது, நிறையவே சேர்த்துட்டேன். பாருங்கள், இதோட நல்லா வதங்கட்டும். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இது வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதோட தக்காளி வந்து 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். போதும், தக்காளி கம்மியாக சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் மிளகு, பட்டை, சோம்பு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதோடு நான் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதோட சிக்கன் கிரேவி மசாலா மொத்தமே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுவுமே பத்தாது, நான் திரும்பவும் மிளகாத்தூள் சேர்த்தேன். ஏன்னா அவங்க காரம் பத்தாதுன்னு சொன்னாங்க. திரும்பவுமே நான் அந்த மிளகாத்தூளை சேர்த்தேன். இப்போ கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போ கழுவி வச்ச சிக்கனெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இது ½ கேஜி சிக்கன் தான். பாருங்கள், சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டு பரட்டி விட்டுடலாம்.
இதை நல்லா இப்படி அப்படியே மேலும் கீழுமா கலந்து தேவையான அளவு நம்ம அந்த மிளகு பூண்டு அரைச்சோம்ல பார்த்தீங்களா, மிளகு பட்டை பூண்டு கிடையாது, மிளகு பட்டை சோம்பு எல்லாத்தையுமே அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதை சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா வேகட்டும், கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போயே பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு உங்களுக்கு நல்லா வெந்த பிறகு நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்கறதுக்கே நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கறி குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது கலர்லாம் செம அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க, கிராமத்து சிக்கன் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you.